எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மேஷராசி அன்பர்களே, உங்களை இந்த உற்சாகப்படுத்தக்கூடிய மட்டுமல்ல, கிரகங்கள் தரக்கூடிய பலன்களிலே நற்பலன்களை பெற்று அந்த ஒவ்வொருவருள்ளும் இருக்கக்கூடிய மனதிற்குள் இருக்கக்கூடிய ஆசை, பண ரீதியாக தனவானாக மாற வேண்டும் என்ற அந்த கோடீஸ்வரராக வேண்டும் என்ற அந்த அற்புதத்தை நிச்சயம் அடைய கிரகங்கள் ஒத்துழைக்கிறதா? அப்படி ஏதேனும் சாத்தியம் இருக்கிறதா? இப்போதுள்ள கிரக நிலைகளை வைத்து, குறிப்பாக ராகு கேது குரு சனி பகவானை வைத்து இந்த பதிவை உங்களுக்கு தருகிறேன். இனி வாழ்க்கையில மிகப்பெரிய ஸ்டார் சம்பவம் ஒன்று காத்திருக்கு. ஏழரை சனியிலும் அசுர உச்சம் தொடலாம், ஆண்டியும் அரசனாகலாம் என்பதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். ஒவ்வொருவரும் அந்த உச்சம் கோடிகளை பெற வேண்டும் என்று முயற்சி செய்யும் போது ஆயிரத்திலிருந்து லட்சத்திற்கும் லட்சத்திலிருந்து கோடிகளுக்கும் மாறக்கூடிய பண்பை பிரபஞ்சம் நூறு சதவீதம் தரும். அந்த அடிப்படையிலே பார்க்கும்போது மேஷராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பத்தாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதி பன்னிரெண்டுல இருக்கிறார். ஒரு பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த பதினோராம் இடத்துல அயன சயன போக செலவுகள் வரும். ஆனால் சுபருடைய வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் சற்று தீவினை தர வேண்டியதாக இருந்தாலும் கூட சுபரனுடைய வீட்டில இருக்கக்கூடிய காரணத்தினால் பூர்வ ஜென்ம பாவத்தையும் மன்னித்தருளி ஒரு நல்லதை உங்களுக்கு துவக்க பல நேரங்களிலே வாய்ப்பளிப்பார். அதை பயன்படுத்தி கொண்டு மேஷராசிக்காரர்கள் உச்சத்தை தொடுவதற்கான பாடுபட வேண்டும். எப்போதும் மேஷராசி அன்பர்கள் உங்களுடைய வேலை திறனாலும் சுறுசுறுப்பினாலும் இந்த அன்பை மற்றவர்களிடம் காட்டுவதனாலும் மற்றவர்களை, குறிப்பாக எதிர்பாலினத்தவரை எளிதிலே வெற்றி பெற்று அவர்களுடைய அன்பிலும் மனதிலும் இடம் பிடிக்கக்கூடிய அமைப்பை தரக்கூடிய இந்த பண்புகள் மேஷத்திடம் இருக்கும். நீங்கள் எப்போதுமே வேலை வீரம் என்று இருந்தாலும் கூட ஒரு ஒரு நிலை, அதாவது ஒரு ஹார்மோனி சிச்சுவேஷன், ஒரு சமாதான நிலையிலேயே வாழ்க்கை வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு இந்த ஏழரை சனி துவங்கிய காலகட்டம் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சனி பகவான் உங்களுக்கு விரயச்சனியாகத்தான் இருப்பார். ஆனாலும் இந்த காலகட்டத்தில் மன உறுதியோடு எடுத்த விஷயத்தை முடித்து காட்டுவேன் என்ற தைரியத்தோடு செயல்படும் போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை தவிர வேறு எதுவும் பார்ப்பதற்கான வாய்ப்பில்லை. ஒருவேளை ஏதேனும் ஒரு விஷயம் தடை தாமதத்தில் இருக்கிறது என்றால் உரிய நேரத்தில் உரிய ஆலோசனையோடு மீண்டும் அதை புனரமைத்து செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியை தருவதற்கு குரு பகவான் பதிமூன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது எது வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். எது நல்லது, தொடர்ந்த ஒரு விஷயம் நின்று இருக்கிறது. ஒரு வீடு கட்டக்கூடிய பணியோ அல்லது வாகனம் வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், புதிய வாகனம் வாங்கலாம் என்று நினைக்கிறீர்கள், அதிலே தடைப்பட்ட விஷயமோ, இவற்றெல்லாம் மிகப்பெரிய வெற்றியெல்லாம் நிச்சயமாக இருக்கும். இதுவரை, அதாவது இந்த காலகட்டத்திற்கு முன்பு வரை, ஏப்ரல் மாதத்துக்கு முன்பு வரை சனி பகவானானவர் உங்களுடைய லாபஸ்தானத்திலிருந்து பல விதமான முன்னேற்ற நிலைகளை தந்திருப்பார். ஆனால் இப்போது அயன சயன போகஸ்தானத்திலே அதுவும் வக்ரம் பெற்றிருக்கும் போது மூன்றாம் பார்வையாலே இந்த சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்ப்பார். அதாவது தனம், வாக்கு மற்றும் குடும்பத்தை. மேலும் ஏழாம் பார்வையாக ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்ப்பார். பத்தாம் பத்தாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார். ஆகையினால சனியின் பார்வை பலம் இந்த நிலைகளில் இருக்கக்கூடிய தீயவைகளை அகற்றி நல்லது தர வேண்டும் என்று அமைக்கும். அப்படி இருக்கும்போது பேச்சிலே தவறான பேச்சு இருக்கக்கூடாது. சொன்னது செய்ய முடியும், சாதிக்க முடியும், நடத்த முடியும் என்றால் மட்டும்தான் நீங்கள் சொல்ல வேண்டும். குடும்பத்திலே குடும்பத்திற்கென்ற நேரத்தை ஒதுக்கி குடும்பத்தாருடைய பேச்சையும் கேட்டு அல்லது பொறுமையாக ஆலோசித்து செயல்படும் போது வெற்றியை தரக்கூடியதாக நிச்சயமாக அமையும். அதேபோல் ருணரோக ச சத்துருஸ்தானத்தின் மீது சனி பகவானுடைய பார்வை என்பது ஒரு வகையில பலம். ஏனென்றால் ருணம், ரோகம், சற்று நோயை கெடுக்கும். நோய் கெடுவது சரிதானே, நோய் நம்மை கெடுக்கக்கூடாது. நோய் கெடும் விஷயங்கள் இருந்தால் அது சரி. நோய் கெடுக்கப்பட்டு, அதாவது நோயானது நீங்கி ஒரு சுபம் சுகம் தெரியக்கூடிய குணம் ஏற்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். கடன் அடைக்க வேண்டும் என்ற முயற்சி மாபெரும் வெற்றியை தந்துவிடும். எதிரிகள் வம்பு வழக்கு கோர்ட்டு பிரச்சனை எல்லாம் இருந்தால் அது வெற்றி. இப்படி தேவையில்லாத செலவுகளை குறையும் போது நிச்சயமாக முன்னேற்றத்திற்கான வழியை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு நூறு சதவீதம் தரும். வம்பு வழக்குகள் இருந்தால் சாதகமாக திருப்பங்கள், திடீர் ட்விஸ்ட் ஏற்பட்டு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். அதே போல் பேச்சில எப்போதுமே உங்களுடைய அந்த செயல் திறமை, கடமை உணர்ச்சி இவையெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய அமைப்போடும் உங்களிடம் இருக்கக்கூடிய நியாயமான நல்ல விஷயங்களை மட்டும் வெளியே வெளிப்படுத்தக்கூடிய செயல்களில் ஈடுபட்டும் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்ற முயற்சி என்பது வெற்றி. நிச்சயமாக வழக்கு வம்பு என்று இருந்தால் ஒரு சமாதானம் என்பது out of the court settlement மூலமாக அது வெற்றியாக, சாதனையாக, வருமானமாக மாறும். ஏதோ ஒரு வெளியூர் வெளிநாடு செல்லலாம் பயணங்கள் என்று இருந்தால் அதில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் மாறக்கூடிய அமைப்பு. எதுவும் அரசு அனுகூலங்கள் சார்ந்து காத்திருக்கிறீர்கள் என்றால் அரசு சார்ந்த விஷயங்களிலே அனுகூலம் கூடும். அதுவும் செப்டம்பர் பதினைந்திற்கு பின்பாக உங்களுடைய ராசிநாதனும் அஷ்டமாதிபதியும் ஏழாம் இடத்திற்கு வரும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களோடு வேலை செய்பவர்கள், இவர்களுடைய ஆற்றல் மூலமாக, உதவிகள் மூலமாக வெற்றியை பெறுவதற்கான அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக நடக்கக்கூடிய அமைப்பு. ஒரு வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் சற்று பேலன்ஸ்ட் அப்ரோச், சமநிலையில இருந்து மனதை தடுமாற விடாமல், பேராசைப்பட்டு பெரிய லாபம் வர வேண்டும் என்று பெரிய முதலீடை எங்கேனும் தவறாக செலுத்தி விடாமல் அல்லது விதைத்து விடாமல் இருக்கக்கூடிய விலைகளில விஷயங்களில உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய முடிவுகளை எடுத்து ஆலோசித்து செயல்படும் போது தொடர் வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இப்போது பிசிக்கல் எபிலிட்டி, உழைப்பு சார்ந்த விஷயங்களிலே செப்டம்பர் பதினைந்தின் பின்பாக வெற்றியை பெறக்கூடிய அமைப்பை நிச்சயமாக அமைக்கும். ஆகையினாலே படிப்படியான முன்னேற்றத்திற்கு அற்புதமான கிரக நிலைகளாக இருக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதை சமுதாயத்தில் உயரும். இதனால் தொழில் வியாபாரம் மந்த நிலையில இருந்தால் அவற்றை மீட்டு கட்டமைக்கக்கூடிய அற்புதத்தை இந்த காலம் என்பது தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மீதி பாதி இந்த குரு பகவானை பார்க்க போகணுமேனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் முழுக்கவே புனர்பூச நட்சத்திரத்தில் தான் இருப்பார். உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி மற்றும் பாக்கிய நிலைக்கு அதிபதியானவர் பன்னிரெண்டாம் இடம் மற்றும் பாக்கிய நிலைக்கு அதிபதி அவர் மூன்றாம் இடத்துல இருப்பது என்பது முயற்சிகளின் மூலமாக இனிய தன லாபங்களை தருவதற்கான வாய்ப்பு. மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து மாபெரும் தன லாபத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்று ஈடு இணை இல்லாத வெற்றியை தரக்கூடிய அமைப்பை இது நிச்சயமாக தருகிறது. ஒருவேளை கலைத்துறையில இருக்கிறீர்கள் என்றால் யாருடைய உதவியும் அல்லது ஒத்துழைப்பும் அல்லது அவர்கள் உங்களோடு இருந்து ஏதேனும் ஆதரிக்க வேண்டும் என்ற அந்த யோசனை எல்லாம் இல்லாமல் சுய முன்னேற்றத்திற்காக பாடுபடும் போது வெற்றி மகிழ்ச்சி என்பது இருக்கும். அதிகப்படியான வாய்ப்புகளின் மூலமாக எதை எடுப்பது எதை விடுப்பது என்று ஒரு நிலை தக் திக்குமுக்காட செய்யும். இந்த காலகட்டத்தில பேரை கெடுத்துக் கொண்டீர்கள் என்றால் ஜென்மச்சனி காலத்தில சிக்கல் ஏற்படும். ஆகையினாலே வரக்கூடிய வாய்ப்புகளை முடியும் முடியாது என்று சரியான முறையில எந்த தேதிக்கு எது செய்யலாம் என்று திட்டமிட்டு செய்வதே வெற்றிக்கான வழிகளை தரும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக மதிப்பெண் உயரக்கூடிய அமைப்பு, நினைத்த பாடப்பிரிவிலே சேர முடியும். வெளியூர் வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு இருபத்தி ஏழு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பின்பாக, அதாவது சனி பகவான் வக்கர நிவர்த்திக்கு பின்பாக நிச்சயமாக நல்ல வருமானத்தை தரக்கூடிய வெளிநாடிலே படிப்பு, அந்த படிப்பின் மூலமாக நல்ல உயர்நிலை அடைய முடியும் என்ற அந்த அமைப்பையும் இது தரும். இப்படி குரு பகவானுடைய பார்வை பலம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் நிலையில இருக்கிறது. ஆகையினால் பாக்கியங்கள் அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தை இது நிச்சயமாக தருகிறது. இருபது பத்து இருபது அக்டோபர்ல குரு பகவான் உச்சம் பெற்று விடுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியின் மீது பார்வை, சுபரின் பார்வை பெற்ற சனி பகவான் உங்களுக்கு மேலும் பல சுப விரயங்கள், ஒரு நிலம் ஒரு வீடு வாங்கி வைத்தீர்கள் என்றால் அது நீண்ட நெடுங்காலத்திற்கு சொத்தாக இருந்து பலன் தரும். குருவினுடைய பார்வை பலம் பன்னிரெண்டாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் அஷ்டம நிலையிலும் என்று அற்புதமாய் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய அமைப்பை நோக்கி இந்த கிரகநிலைகள் உங்களை தள்ளும். எப்போதுமே புதிய உச்சம் தொட வாய்ப்பு ஏற்படும் போது முயற்சி செய்ய வேண்டும். முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி உடையான் இகழ்ச்சி அடையான் என்று சொல்வார்கள். அதோடு கூட தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்று வள்ளுவரும் சொல்லுவார். ஆகையினாலே தொடர் முயற்சிகளின் மூலமாக நீங்கள் முழு வெற்றியை பெறலாம். குருவினுடைய பார்வை பலமும் கூட உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் நிலையிலே அமைகிறது, பத்தில் அமைகிறது, எட்டில் அமைகிறது. ஆகையினால் ரகசியமாக திட்டமிட்டு வேலைகளை செய்யும் போது தொழில் ரீதியான வெற்றி, அதை விரிவாக்கக்கூடிய எடுக்கக்கூடிய சுப விரைவுகள் மூலமாக பார்ப்பதற்கு ஒரு சுப விரயம், நிறைய பணத்தை முதலீடு செய்துவிட்டோம் என்று இருக்கும். சரியான ஆலோசனைப்படி செய்திருந்தீர்கள் என்றால் அது மிகப்பெரிய தனலாபத்தை, தினம் தினம் பணம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை எல்லாம் இது நிச்சயமாக தந்துவிடக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது. ஆகினால் பதினாலு செப்டம்பருக்கு பின் செவ்வாய் மற்றும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியும் கலத்திர கேந்திர ஸ்தானத்திற்கு வரும்போது சுக்கிரனின் சுக வீடு. இந்த நிலை ஒரு வகையில ஒரு முன்னேற்றத்தையும் சிறந்த மாற்றத்தையும் தரும். ஆகினாலே செப்டம்பர் பதினான்கு துவங்கிய ஓரளவிற்கு முன்னேற்றத்திற்கான விஷயங்கள் துவங்கும். சில நாட்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அதை தொடர்ந்து வாரராசி பலன்களை கேட்கும் போது நான் பதிந்து தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். அவற்றை நீங்கள் பார்க்கும்போது அந்த விவரங்களையும் நீங்கள் தொடர்ந்து அறிந்து கொள்ளலாம். அதன் காரணமாகத்தான் உங்களிடம் அன்போடு கேட்பது, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்தி ஆன் செய்து நோட்டிபிகேஷனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.